இப்பொழுது அவருடைய கட்சியைச் சேர்ந்த நான்கு செனட்டர்களும் இணைந்து இவர்களுடன் வாக்களித்திருப்பதால் ரிப்பப்ளிகனை சேர்ந்த நாலு பேரும் இணைந்திருக்கின்றார்கள். எனவே இது வந்து ஒரு நிச்சயமாக அங்கே உள்ள ஒரு மனச்சாட்சியை காட்டுவதாக கூட எடுத்துக்கொள்ளலாம். இது அவரிடம் வீட்டோ அதிகாரம், வெட்டு அதிகாரம் இருக்கின்றது. எக்ஸிகியூட்டிவ் பவர் உள்ள ஒரு ஜனாதிபதியாக இருக்கின்ற பதியால் அவரால் சில வேளைகளில் இவ்வாறானவற்றை தவிர்க்க முடியும். இந்த பல் தலைமை என்கின்ற மல்டிபோலர் என்கின்ற இந்த உலக தலைமையை மாற்ற முடியாது. நீங்கள் பார்ப்பீர்களாக இருந்தால் இந்த உலக தலைமையில் சிங்கப்பூர் மற்றும் போன்ற நாடுகள் ஒரு பக்கமாகவும், சீனா ஒரு பக்கமாகவும், இந்தியா ஒரு பக்கமாகவும், ஜப்பான் ஒரு பக்கமாகவும் இவ்வாறு பல தலைமைகள் உருவாக போகின்றன. அதனை இந்த உணர்ந்திருந்த இந்த அமெரிக்கா, ரஷ்யா போன்றவற்றின் அதியுச்ச பொருளாதார வல்லுநர்களோ அல்லது நிபுணர்களோ அவற்றின் தலைவர்களுக்கு ஏற்கனவே இவ்வாறான நிலைமை ஏற்பட போகின்றது என்பதை தெரிவித்ததன் காரணமாகத்தான் அவர்கள் இவ்வாறாக அதனை மறைத்து வேறு பக்கமான நடவடிக்கைகளை எடுத்து வந்தார்கள். ஆனால் இப்பொழுது எங்களுக்கு கண்கூடாகவே இந்த உலகம் பல தலைமைகளை ஏற்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. அந்த வகையில் Canada கூட எரிசக்தியின் தலைமையாக, உலகின் எரிசக்தியின் முதன்மை நாடாக தன்னை அறிவித்து பயணித்துக் கொண்டிருக்கின்றது. அந்த வெள்ளையர்களுக்கு முன்னுரிமை கொடுப்பதாகவும் ஏனைய இடங்களில் இருந்து அகதிகளை குறைவாக எடுப்பதாகவும் ஆசியா மற்றும் தென்னாசியா மற்றும் ஆப்பிரிக்க கண்டங்களில் இருந்து நடவடிக்கையாக இதனை பார்க்கலாம். இது கூட ஒரு இனவாதம் கலந்த நடவடிக்கை. ஆனால் இதுதான் அமெரிக்கா, இதுதான் உண்மை. ஆறு வீதமாக, அதாவது வந்து ஒரு ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரத்திலிருந்து ஏழாயிரத்தி ஐநூறு ஆக வெறும் ஆறு வீதமாக குறைப்பது என்பது மிகவும் ஒரு கண்டிக்கத்தக்க விடயமாக இருந்தாலும் அதனை கண்டிப்பதற்கு உலகில் இப்பொழுது எந்த தலைமையும் இல்லை என்பதுதான் உண்மை.
வணக்கம் நேயர்களே, மீண்டும் மற்றுமொரு செய்தியின் பின்னணி நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைய தினம் பேச போகின்றோம் என்னவென்றால், அமெரிக்க செனட் சபை அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பிற்கு எதிராக Canada வுடனான வரி விதிப்புகளுக்கு எதிராக வாக்களித்திருக்கின்றது. அது பற்றி பேச போகின்றோம். தகவல்களை கேட்டறிவதற்காக சுரேஷ் சர்மாவை இணைத்துக் கொள்ள போகின்றோம். வணக்கம் சுரேஷ் சர்மா.
வணக்கம் சுதர்சினி, வணக்கம் நேயர்களே.
ஆமா, மீண்டும் வரவேற்கின்றோம் உங்களை நிகழ்ச்சிகளுக்கு. அமெரிக்க செனட் சபை வந்து வாக்களித்திருக்கிறது. இந்த வாக்களிப்பு வெற்றியில் முடிந்திருக்கிறது. ஆனாலும் கூட இது ஒரு விதியாக மாறாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார்கள். ஆஹ் இது அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் செயற்பாடுகளில் இந்த வெற்றி வந்து ஆஹ் அவருடைய செயற்பாடுகளில் மாற்றத்தை ஏற்படுத்தும், அவ்வாறு பார்க்கின்றீர்கள்?
நிச்சயமாக அரசியல் ரீதியில் ஒரு வன்மையான அல்லது ஒரு பலத்த அழுத்தத்தை கொடுப்பதற்கான ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகளாக நாங்கள் இதனை எடுக்க வேண்டும். இப்பொழுது அவருடைய கட்சியைச் சேர்ந்த நான்கு செனட்டர்களும் இணைந்து இவர்களுடன் வாக்களித்திருப்பதால் ரிப்பப்ளிகனை சேர்ந்த நாலு பேரும் இணைந்திருக்கின்றார்கள். எனவே இது வந்து ஒரு நிச்சயமாக அங்கே உள்ள ஒரு மனச்சாட்சியை காட்டுவதாக கூட எடுத்துக்கொள்ளலாம். இருந்தும் இந்த காங்கிரஸ் என்கின்ற, அதாவது வந்து ஹவுஸ் மற்றும் இந்த செனட் ஆகிய இரண்டு சபைகளிலும் ஒரு சபையான மற்ற சபை வந்து இதனை இன்னுமே அந்த ஆக்கப்பூர்வமான நடவடிக்கை எடுக்கவில்லை. அவ்வாறு எடுத்திருந்தால் கூட அவரிடம் வீட்டோ அதிகாரம், வெட்டு அதிகாரம் இருக்கின்றது. எக்ஸிகியூட்டிவ் பவர் உள்ள ஒரு ஜனாதிபதியாக இருக்கின்ற பதியால் அவரால் சில வேளைகளில் இவ்வாறானவற்றை தவிர்க்க முடியும். ஆனால் இங்கே வருகின்ற விடயம் என்னவென்று சொன்னால், இரண்டு நாடுகளுக்கு உள்ளே இடையே உயிர்ப்பு, அதாவது வந்து உலகிலேயே மிகவும் ஆழமான உறவு கொண்ட நாடுகளாக இன்று வரை, அதாவது வந்து இன்று நாங்கள் இந்த நிகழ்ச்சியை கதைக்கும் வரை இருந்து கொண்டிருப்பது Canada வும் அமெரிக்காவும் தான் என்பதுதான் உண்மையான நியதி.
ம்ஹும்.
உலகிலேயே அதிகமான அளவு எல்லையை கொண்ட நாடுகள் ஒன்பதினாயிரம் கிலோமீட்டர் எல்லையை கொண்டிருக்கின்றன. அதை வந்து அவர்கள் எவ்வாறு கூறுவார்கள் என்றால், பாதுகாப்பற்ற எல்லை, தொடர்ச்சியான பாதுகாப்புகள் கொடுக்கப்படாத எல்லையாக அந்த எல்லை பகுதி இருக்கின்றது என்பதுதான் உண்மை.
ம்ஹும்.
அவ்வாறானதை விட மிகவும் அதிமுக்கியமான விடயம் என்னவென்று சொன்னால், கனேடியர்களில் தொண்ணூறு வீதமானவர்கள் அமெரிக்க எல்லையிலிருந்து நூற்றி ஐம்பது மைல்கள், அதாவது வந்து ஒரு இருநூற்றி எழுபது அல்லது இருநூற்றி அறுபது கிலோமீட்டர் தூரத்திற்கு உட்பட்ட இடங்களில் தான் வசிக்கின்றார்கள். எனவே தொண்ணூறு வீதமான கனேடியர்களுடன் உயிரான உறவாக கொண்டிருக்கின்ற ஒரு உன்னதமான நிலையை கொண்டிருந்தது. அத்துடன் Canada தான் அவர்களுடைய பாரிய எரிபொருள் ஏற்றுமதியாளராக இருக்கின்றது. அதை விட உலகத்திலேயே மிகவும் முக்கியமான அல்லது முதலாய நெருக்கத்தை கொண்ட நாடாக, பொருளாதார நெருக்கத்தை கொண்ட நாடாக கூட இந்த இரண்டு நாடுகளும் இருந்து வருகின்றன. அத்துடன் இரண்டு நாடுகளுக்கிடையே கூட இந்த கலை என்பது கூட பெரிதாக ஒன்றுபட்ட ரீதியில் தான் பார்க்கப்படும். அது பாடகர்களாக இருந்தால் என்ன, திரைப்படங்களாக இருந்தால் என்ன, அல்லது மேடை நிகழ்வுகளாக இருந்தால் என்ன, அவற்றிடையே கூட பிளவுகள் இல்லாதவாறும், அதே போன்று கனேடியர்களில் பலர் அமெரிக்காவின் இந்த கோடை போன்ற வெப்பநிலை அல்லது குளிர் குறைந்த பிரதேசங்களை தங்களுடைய குளிர் கால வதிவிடமாக கொண்டதாகவும் இருந்ததான ஒரு உறவாக இது இருந்தது.
ம்ஹும்.
அதை பிரதிபலிப்பதாக இந்த வாக்களிப்பை நாங்கள் கருதலாம் என்று சொன்னால், எண்பது வீதமான அமெரிக்கர்கள் Canada கனடியர்களை தங்களுடைய இல்லை என்ற உறவுகளாக ஆதரிப்பதாகவும், அதே போன்று எழுபத்தி எட்டு அல்லது எண்பது வீதமான கனேடியர்கள் அவ்வாறு ஆதரிப்பதாகவும் தான் நிலைமைகள் இருந்து வந்தன இந்த சுங்க வரி விதிப்பு என்பது வரும் வரை. இந்த நிலையில் இந்த அரசியல் செயற்பாடு என்பது நிச்சயமாக ஒரு பதிவேற்றம் செய்யப்பட்டு இது வந்து நிச்சயமாக அவர்களுடைய உயர் நீதிமன்ற விசாரணைகளுக்கு ட்ரம்ப் செய்தது சரியான விடயமா என்கின்றதை எல்லாம் தீர்மானிக்கின்ற பொழுது ஒரு சாதகமான சாட்சியமாக அமையலாம். அவ்வாறான நிலைகள் இது நிச்சயமாக வரவேற்கக்கூடியது ஒன்று. ஆனால் உடனடியாக இந்த மாற்றத்தையும் ஏற்படுத்தாது என்கின்ற நிலைமை இருக்கின்றது. இருந்த பொழுதிலும் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கு கொடுக்கப்படுகின்ற ஒரு அழுத்தமாக நாங்கள் இதனை பார்க்கலாம்.
ம்ஹும். இப்பொழுது இவருடைய இந்த செயற்பாடுகள் வந்து தன்னுடைய நாட்டு மக்கள் தொடர்பாக ஒரு கரிசனை கொண்ட ஒரு ஜனாதிபதி அப்படி சொல்லி பார்க்கலாமா? அல்லது ஏனென்றால் அவர்கள் தான் பாதிக்கப்பட போகின்றது, கூடுதலாக அவர்களுக்கு தான் இது பாதிப்பை ஏற்படுத்த போகின்றது. ஆஹ் வாக்களித்தவர்கள் ஏமாற்றப்படுகின்றார்களா? எப்படி பார்க்கின்றீர்கள் இதை?
இல்லை, அதாவது வந்து இப்படி பார்க்கலாம். நீங்கள் கேட்ட கேள்விக்கான அந்த முதலாய பதிலாக இருப்பது, ஆமாம், வாக்களித்தவர்கள் ஏமாற்றப்படுகின்றார்கள் என்றால் இவருடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தில் இவ்வாறானது ஒரு தெரிவை இவர் தெரிவிக்கவில்லை. Canada விற்குடனான உறவில் எங்களுக்கு வித்தியாசம் வரும் அல்லது Canada கூட கண்டிக்கப்பட வேண்டிய ஒரு நாடாக அறிவிக்கப்படும் என்கின்ற ரீதியில் இதில் உண்மையிலேயே நாங்கள் பார்க்க வேண்டிய விடயம், இந்த ஃபென்டினல் எனப்படுகின்ற போதைப்பொருள் விவகாரமோ ஏனையவையெல்லாம் போலியாக உருவாக்கப்பட்ட அல்லது சாட்டுக்காக கொண்டு வரப்பட்ட விடயங்களாகத்தான் கணிக்க வேண்டும். இங்கே இருக்கின்ற விடயம் என்னவென்று சொன்னால், இந்த ஒரே வான் எல்லை பாதுகாப்பை கொண்ட இரு நாடுகள், அதாவது நொராட் என்கின்ற ஒரு ஒப்பந்தத்தின் கீழ் இரண்டு நாடுகளுக்கான பாதுகாப்பும் ஒரே வான் பாதுகாப்பாக இருக்கின்றது. இவ்வாறான ஒரு மாதிரி உலகில் வேறு எந்த நாடுகளிடமுமே இல்லை. அதே போல இந்த யூஎம்எஸ்கே எனப்படுகின்ற இந்த அமெரிக்க மற்றும் மெக்சிக்க மற்றும் அமெரிக்க மெக்சிகோ மற்றும் Canada வினுடைய வர்த்தக உடன்படிக்கை என்பது கூட பல அபிவிருத்திகளையும் மாறுதல்களையும் கொண்டு வந்திருந்தது.
ம்ஹும்.
இவ்வாறான நிலையில் தன்னுடைய மக்களுக்கு நன்மை பயக்கும் என்கின்ற ஒரு பரீட்சிக்கப்படாத திட்டத்தை முன்வைத்து டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் செய்கின்றார்கள். அதற்கான காரணம் என்னவென்று சொன்னால், அங்கே அவர்களுடைய ஏற்பட்டுள்ள வறுமை நிலை மற்றும் அவர்களுடைய தொழில் பற்றற்ற நிலை, வறுமை நிலை என்று குறிப்பிடுவது அங்கே ஃபுட் ஸ்டாம்ப், இங்கே ஃபுட் பேங்க் என்பது போல அங்கே ஃபுட் ஸ்டாம்ப், ஃபுட் பேங்க் போன்றவற்றில் மக்களுடைய தொகை என்பது இரட்டடிப்பாகியுள்ளது. அதே போல வேலையற்றவர்களின் தொகை என்பது அதிகரித்து செல்கின்றது. அதே போல சுகாதார தேவைகளுக்காக அமெரிக்கர்களே பணம் செலுத்த வேண்டிய நிலையில் இருக்கின்றார்கள் தங்களுடைய சுகாதார காப்புறுதிக்கு. இவ்வளவும் இருக்கின்ற பொழுது வேறு நாடுகளின் விடயங்களில் தலையிட்டிருந்த அமெரிக்கா இப்பொழுது திடீரென விழித்துக் கொண்டு இப்பொழுது ஒரு பல் தலைமை கொண்ட ஒரு உலகத்திற்குள் அது ஏற்கனவே உருவாகிவிட்டதை அமெரிக்கா உணர்ந்திருந்தது. இதனைத்தான் ரஷ்யா இரண்டு வருடங்களுக்கு முதல் உணர்ந்து பல் தலைமை கொண்ட பல் அதாவது நோக்கு கொண்ட தலைமைகள் அல்லது பல தலைமைகள் கொண்ட உலகாக இது மாறுகின்றபடியால் உக்ரைன் நோக்கி பாய்ந்திருந்தது. உக்ரைனை தனது கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வர முனைந்திருந்தது. அதே போன்றதொரு நிலையைத்தான் டொனால்ட் ட்ரம்ப் கூட Canada வை ஐம்பத்தி ஓராவது மாகாணமாக்க வேண்டும் என்கின்ற தனது ஒரு அடிமட்ட ஆசையாக வெளியிட்டிருந்தார். இவ்வாறான நிலையில் நிச்சயமாக இந்த அவர்கள் எதிர்பார்த்தது, அதாவது மக்களுக்கு தங்களுடைய மக்களுக்கு பாதிப்பு வரப்போகின்றது என்பதை அவர்கள் தெரிவிக்காமலே இவ்வாறான விடயத்தை கடந்து செல்வது என்பது நிச்சயமாக எதிர்காலத்தில் தவிர்க்கப்பட முடியாத ஒரு கசப்புணர்வை ஏற்படுத்தும், ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். இருந்த பொழுதிலும் இனி வருகின்ற ஜனாதிபதிகளால் கூட இந்த பல் தலைமை என்கின்ற மல்டிபோலர் என்கின்ற இந்த உலக தலைமையை மாற்ற முடியாது. நீங்கள் பார்ப்பீர்களாக இருந்தால் இந்த உலக தலைமையில் சிங்கப்பூர் மற்றும் போன்ற நாடுகள் ஒரு பக்கமாகவும், சீனா ஒரு பக்கமாகவும், இந்தியா ஒரு பக்கமாகவும், ஜப்பான் ஒரு பக்கமாகவும் இவ்வாறு பல தலைமைகள் உருவாக போகின்றன. அதனை இந்த உணர்ந்திருந்த இந்த அமெரிக்கா, ரஷ்யா போன்றவற்றின் அதியுச்ச பொருளாதார வல்லுநர்களோ அல்லது நிபுணர்களோ அவற்றின் தலைவர்களுக்கு ஏற்கனவே இவ்வாறான நிலைமை ஏற்பட போகின்றது என்பதை தெரிவித்ததன் காரணமாகத்தான் அவர்கள் இவ்வாறாக அதனை மறைத்து வேறு பக்கமான நடவடிக்கைகளை எடுத்து வந்தார்கள். ஆனால் இப்பொழுது எங்களுக்கு கண்கூடாகவே இந்த உலகம் பல தலைமைகளை ஏற்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. அந்த வகையில் Canada கூட எரிசக்தியின் தலைமையாக, உலகின் எரிசக்தியின் முதன்மை நாடாக தன்னை அறிவித்து பயணித்துக் கொண்டிருக்கின்றது. அதன் பலாபலனை Canada வும் அமையும் எட்டும். ஆனால் அறுபது வீதத்திற்கு மேற்பட்ட தங்களது எரிபொருளை Canada வில் நம்பியிருக்கின்றவர்களும், அதே போன்று மூன்று மாகாணங்கள் மனிடோபா, கியூபெக், ஒன்டாரியோ ஆகிய மூன்று மாகாணங்களிலிருந்தும் அவர்களுடைய மூன்று அல்லது நான்கு பெரிய மாகாணங்களுக்கு நியூ நியூயார்க்குக்கு ஒன்டாரியோ கொடுக்கின்றது. அதே போல கியூபெக், மனிடோபா போன்றவையும் பல நியூ இங்கிலாந்து மற்றும் இன்னும் மினசோட்டா மற்றும் இன்னும் ஒரு மாகாணத்திற்கு கொடுக்கின்றன. அவர்களுடைய எரிபொருள், அதாவது மின்சாரத்தை கூட நம்பி இருக்கின்ற தரப்பாக இருந்தவர்கள் இப்பொழுது சற்றே கசந்த நிலையில் இருக்கின்றார்கள். இருந்த பொழுதிலும் இந்த அந்த பல் தலைமை நாடுகளின் ப பட்டியலில் கூட Canada ஒரு காத்திரமான உறவை அமெரிக்காவுடன் தொடர்ந்து பேணும். ஆனால் அது முன்னியை போல் இருக்காது. ஒரு வரையறுக்கப்பட்ட உறவாக அது தொடர்ந்து செல்லும் என்று நம்பலாம்.
ம்ஹும். அடுத்ததாக அகதிகள் சேர்க்கை. அமெரிக்காவில் வந்து ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் அகதிகள் இருந்து ஏழாயிரத்து ஐநூறு ஐநூறாக குறைக்கப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட தொன்னூற்று நான்கு சதவீதம் குறைப்பு ஏற்பட்டிருக்கிறது. இது ஒரு எந்த ஒரு காரணமும் குறைவு குறிப்பிடப்படாமல் குறைக்கப்பட்டிருக்கிறது. வெள்ளையர்கள் தென்னாப்பிரிக்கர்களுக்கு முன்னுரிமை கொடுக்கப்படுகின்றது. இந்த பாரிய குறைப்பு பற்றி என்ன நினைக்கின்றீர்கள்?
நிச்சயமாக அகதிகளை உருவாக்குகின்ற தேசம்தான் அமெரிக்கா. ஏனைய நாடுகளுக்கு சென்று போர்களை ஆரம்பித்தோ அல்லது ஏனைய நாடுகளில் பிரச்சனைகளை உருவாக்கியோ அதன் மூலம் அகதிகளை உருவாக்குபவர்களாகவும், அல்லது இவர்கள் ஆப்கானில் இருந்து கடந்த சில வருடங்களுக்கு முன்னர் புறப்பட்ட பொழுது அங்கிருந்த போரை முடிவுக்கு கொண்டு வந்து அங்கே இடம்பெற்ற நிகழ்வு என்பதை பார்த்திருந்தீர்களானால் அங்கே இடம்பெற்ற நிகழ்வுகளை பார்த்திருந்தீர்களானால் உண்மையிலேயே அவையெல்லாம் எதை தெரிவித்தன என்றால் இவர்கள் இவ்வாறான ஒரு அகதி உருவாக்க சக்தியாக இருக்கின்றவர்களாக இருக்கின்றார்கள். ஆனால் தற்பொழுது அவர்கள் எடுக்கின்ற நடவடிக்கை என்பது மிகவும் மனிதாபிமானமற்றதாகவும், கருப்பு மற்றும் இஸ்பானிய இனத்தவர்களை தவிர்த்து குறிப்பாக தென் ஆப்பிரிக்காவில் நிறவெறி களாகத்தான் அங்கே வெள்ளையர்கள் இருக்கின்றார்கள். அந்த வெள்ளையர்களுக்கு முன்னுரிமை கொடுப்பதாகவும் ஏனைய இடங்களில் இருந்து அகதிகளை குறைவாக எடுப்பதாகவும் ஆசியா மற்றும் தென்னாசியா மற்றும் ஆப்பிரிக்க கண்டங்களில் இருந்து நடவடிக்கையாக இதனை பார்க்கலாம். இது கூட ஒரு இனவாதம் கலந்த நடவடிக்கை. ஆனால் இதுதான் அமெரிக்கா, இதுதான் உண்மை. ஆறு வீதமாக, அதாவது வந்து ஒரு ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரத்திலிருந்து ஏழாயிரத்தி ஐநூறு ஆக வெறும் ஆறு வீதமாக குறைப்பது என்பது மிகவும் ஒரு கண்டிக்கத்தக்க விடயமாக இருந்தாலும் அதனை கண்டிப்பதற்கு உலகில் இப்பொழுது எந்த தலைமையும் இல்லை என்பதுதான் உண்மை.
ம்ஹும். நன்றி சுரேஷ் சர்மா, உங்களுடைய தகவல்களுக்கு கருத்துக்களுக்கு. அந்த கேள்வி இன்றைய நிகழ்ச்சியின் நிறைவு கேள்வியாக அமைந்தது. மீண்டும் ஒரு பொழுதில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
டிவிஐ யூடியூப் சேனலில் இணைந்திருக்கும் நேர்கள் அனைவருக்கும் எமது நன்றி. எமது காணொளி தொகுப்புகளை தொடர்ந்து நீங்கள் பார்வையிடுவதற்கு கீழிருக்கின்ற பெல் பட்டனை அழுத்துவதனூடாக நோட்டிஃபிகேஷனில் பல காணொளி தொகுப்புகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். அருகில் இருக்கின்ற முக்கிய காணொளி தொகுப்புகளையும் பார்வையிட தவறாதீர்கள்.